கலக்க போவது யாரு? நீதான். நிலைக்க போவது யாரு? எனக்குள்ள மியூசிக் இருக்குங்கிறத நான் வந்து ஸ்கூல்ல காம்படிஷன்ஸ்ல அண்ட் ஸ்கூல்ல சின்ன சின்ன ஷோ வரும், அதில் பர்ஃபார்ம் பண்ற மாதிரி அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணுவேன்.
நீதான்.
தங்கச்சிங்களை பாட சொல்லிட்டா வாயில மியூசிக் போட்டு சம்திங் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு அப்புறம் ரோட்ல கச்சேரி பார்க்க ஆரம்பிச்சோம். அண்ட் அவங்க ஸ்டேஜில் பாடுறத பார்த்து நமக்கு அந்த ஸ்டேஜ் கிடைச்சா நல்லா இருக்குமான்னு ஒரு முயற்சி. ஆறு மாசமா வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் தூக்கிட்டு போயிட்டு இருந்தேன். நான் பாட்டு பாட தான் சான்ஸ் கேட்டு போனேன். அப்போ எனக்கு வயசு ஒரு பதிமூணு பதினாலு வயசு. அப்போ வந்து அவங்க சரிப்பா பாட வைக்கலாம்னு சொல்லி கூட்டு போயிட்டு பாட விட மாட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் ஒரு பாயிண்ட்ல வந்து அவங்க பாடுறது தப்பா எனக்கு ஃபீல் ஆயிட்டு இருந்துச்சு. தப்பா பாடுறாங்க, இன்னும் பெட்டரா பாடலாமே. அதை நான் ஒரு வாட்டி சொல்லிட்டேன். அதுக்கு என்ன அவங்க அடிச்சுட்டாங்க. நீங்க வந்து கிரெடிட்ஸ் கொடுக்கறத கட் பண்ணதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மக்களுக்கு யார் என்ன பண்ணான்னு தெரியுது இல்லை. ஏன்னா மக்களுக்கு நேரடியாக போட்டு எந்த ஆர்டிஸ்டும் வந்து நான் தான் இதை பாடினேன், நான் தான் இதை வாசிச்சேன்னு சொல்ல முடியாது. ராஜா சார் இருக்கிற டைம்ல வந்து எந்த மியூசிஷியனோட பேரும் யாருக்கும் தெரியல. இப்போ கிரெடிட்ஸை நீங்க கொடுத்தா மட்டும்தான் இவங்கெல்லாம் வெளியில் தெரிய வருவாங்க.
ஒரு பெரிய ஒரு லெஜெண்டுக்கு ஒருத்தர் வந்து பாடிட்டோம், அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலை அப்படிங்கிறப்போ அது எப்படி இருந்துச்சு?
நேற்று நடந்ததை பற்றிலாம் I don't believe. அது பாட்டிலே வரும். நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா, நியாயம் நியா.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபர் தான். ஆக்சுவலாக பின்னணி பாடகர் sathyan அவர்கள் தான் இருந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்,
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்மளை ஆக்சுவலாக அந்த மாதிரி பார்க்குறேன். ஏன்னா நிறையா கலைஞர்கள் நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிராதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்க ஒரு தருணத்துல உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இவ்வளோ மக்கள் வந்து கொண்டாடுறாங்க, இவ்வளோ பேர் வந்துட்டு இவரை எங்க எப்படி விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. எப்படி இருக்கு, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு லவ் கொடுத்தா யார் தான் வேணாம்னு சொல்லுவா? அதுவும் இவ்வளோ ஓவர் லவ் வரும்போது சந்தோஷம் இல்லாமல் இருக்க முடியுமா? நான் ரொம்ப ஹாப்பி.
எனக்கு என்னன்னா இப்போ ஆஹ் sathyan அவர்களோட இந்த இசை பயணம்ன்றது எங்க ஆரம்பிச்சிச்சு? அதாவது நிறைய விஷயங்கள் நிறைய இன்டர்வியூல வந்து பேசியிருக்கீங்க. இந்த இசை பயணம்ன்றது எங்க ஆரம்பிச்சிச்சு, உங்களை பத்தி சொல்லுங்க. எப்படி உங்களுக்கு ஆஹ் ஒரு பின்னணி பாடகர் ஆகணும், ஒரு பாடகர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசைன்றது எங்க இருந்து தொடங்க ஆரம்பிச்சு?
பாட்டு மியூசிக்கில் வந்து அட்டென்ஷன் எங்கள் அம்மா பாடுவாங்க கோயிலில், தன்னை மறந்து பாடுவாங்க கோயிலில் பக்தி பாட்டெல்லாம். அவங்க பாடுறதை கேட்டு கேட்டு பழக்கம். அண்ட் எனக்குள்ள மியூசிக் இருக்குங்கிறத நான் வந்து ஸ்கூலில் காம்படிஷன்ஸில் அண்ட் ஸ்கூலில் சின்ன சின்ன ஷோ வரும், அதில் பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணுவேன். அண்ட் என் தங்கச்சிங்களை பாட சொல்லிட்டு நான் ஸ்கூ நான் வாயில மியூசிக் போட்டு சம்திங் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தான் மியூசிக்கை நான் வந்து எனக்குள்ள இதுன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் ரோட்டில் கச்சேரி பார்க்க ஆரம்பித்தோம். அண்ட் அவங்க ஸ்டேஜில் பாடுறத பார்த்து நமக்கு அந்த ஸ்டேஜ் கிடச்சா நல்லா இருக்குமான்னு ஒரு முயற்சி, அதை நோக்கி ஓடினேன். அண்டு அந்த ஸ்டேஜும் கிடச்சிது. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வந்து நம்மளோட வெல்விஷஸ்லாம் உன் வாய்ஸ் நல்லா இருக்குது, சினிமாவில் ட்ரை பண்ணி பாருன்னு நமக்கே தெரியாத விஷயத்த நமக்கு சொல்லும் போது அந்த நோக்கத்தில் அதை பார்த்து சரி முயற்சி பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணோம். அண்ட் அதுக்கப்புறம் playback singing, this is what.
So அந்த மாதிரி தான் அப்படியே போக ஆரம்பிச்சு. முதல் முதலா ஸ்டேஜ்ல ஏறி பாடின அந்த ஒரு தருணம்ன்றது எப்படி இருக்கும்? ஏன்னா எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் ஆனா அந்த முதல் இடத்த வந்து நம்மளால மறக்கவே முடியாதுல்ல. ஸோ அந்த முதல் அந்த ஒரு ஸ்டேஜ்ல பாடின தருணம்ன்றது எப்போ, எப்படி இருந்துச்சு அது உங்களுக்கு?
ஆறு மாசமாக வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் தூக்கிட்டு போயிட்டு இருந்தேன். இன்ஸ்ட்ருமெண்ட் தான் தூக்க வைப்பாங்க. நான் பாட்டு பாட தான் சான்ஸ் கேட்டு போனேன். அப்போ எனக்கு வயசு ஒரு பதிமூணு பதினாலு வயசு. அப்போ வந்து அவங்க சரிப்பா பாட வைக்கலாம்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் தூக்க வச்சுட்டு இருந்தாங்க.
ஓ! எப்பயுமே எங்க போனாலும்.
எப்பவுமே பாட விட மாட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் ஒரு பாயிண்ட்ல வந்து அவங்க பாடுறது தப்பாக எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருந்துச்சு. தப்பாக பாடுறாங்க, இன்னும் பெட்டராக பாடலாமேன்னு. அதை நான் ஒரு வாட்டி சொல்லிட்டேன். அதுக்கு என்ன அவங்க அடிச்சிட்டாங்க.
ஆ.
ஸோ அதனால நான் போகல. அந்த டீம் பக்கம் போகாமல் ஒரு மாதம் ஒரு மூணு மாதம் ஒதுங்கியிருந்தேன். எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணத்தில் அதே டீம் வந்துச்சு. நான் எங்கள் வீட்டில் வந்து சொல்லுவேன், போய் சொல்லுவேன், இந்த மாதிரி அங்கே பாடினேன் இன்னைக்கு, அங்கே பாடினேன், கை தட்டினாங்க அப்படின்னு போய் சொல்லுவேன். அப்போ நெக்ஸ்ட் டே கச்சேரிக்கு அனுப்புவாங்க. அதனால அதனால எங்கள் அப்பாவோட இம்ப்ரெஷன் என்னன்னா, இந்த டீமில் தான் தன் பையன் பாடினு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இல்லடா பாடிட்டு இருந்தேன், ஏன் பாடாமல் உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைப்பா பாடுறேன்ப்பா பாடுறேன்ப்பா சொல்லிட்டு அப்படியே பயந்து போய் உட்காந்துருந்தேன். அவங்கள கேட்டால் அவன் அடிப்பான் மறுபடியும்.
<laughs>
அதனால நான் கேட்காம அமைதியாக இருந்தேன். அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து தம்பி பாடவிடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். எங்கள் அப்பா ஒரு பொலிட்டிஷியன், ஸோ அந்த பவர் உண்டு. ஆ சரிங்க நான் சொல்லி பயந்து போயிட்டு அவர் வந்து கேட்டார், என்ன பாட்டு பாடுற அப்படின்னு நக்கலாக கேட்டார். எந்த பாட்டை வச்சு நான் அவரை குறை சொன்னனோ அந்த பாட்டை பாடுறேன்னு சொன்னேன். அழகிலேலா, அதான் சேஜிரி பாடின சாங்.
ஆ. சோ அதுக்கு அவங்க சைடுல இருந்து என்ன ரிப்ளை வந்துச்சு? ஏன்னா நம்ம ஒரு ஆ.
அவங்க ஒன்றும் ரிப்ளை பண்ணலை. அதை பார்த்துட்டு இன்னொரு கச்சேரிக்காரங்க அவங்களோட கச்சேரிக்கு என்னை தேடி வீடு வரைக்கும் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அங்கே தான் ஆரம்பிச்சது.
சரி, இப்போ வீட்ல அப்பா வந்து அரசியல்ல வந்து ஒரு பெரிய நபரா இருக்காருன்னு சொல்றீங்க. அம்மா வந்து கோயில் எல்லாத்துலயும் பாடுறாங்கன்றப்போ, ஓகே. ஒரு மாரி ஒரு டீசென்ட்டான ஃபேமிலில இருக்கும்போது, இந்த மாரி நான் போய் மேடைகள்ல போய் பாடப் போறேன். இல்ல மாரி கல்யாண மேடையில போய் பாடப் போறேன். வெளிய கச்சேரியில போய் பாடப் போறேன் அப்படின்றப்போ, அதுக்கு வீட்ல என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா?
எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்ல, பையன் பாடுறான்னு ஆசைப்பட்டாங்க, அவ்வளோதான். பாடுறானா சூப்பர், அந்த மாதிரி தான் தோணுச்சு. ஒரு டேவில் வந்து நான் அந்த டீமில் போய் இன்னொரு டீம்லேயும் அதே மாதிரி தான் போய் சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன் கச்சேரிக்கு போகும்போது. அவங்களும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாடகை விடுற ஆளுங்க. அவங்க வந்து கச்சேரியும் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கல்யாணத்தில் வந்து கச்சேரி பண்ணாங்க. ஸோ நான் அந்த டீமுக்கிட்டையும் போய் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன் எங்கள் அம்மா கிட்ட. எல்லா கச்சேரியும் பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் நடக்கிறதுலாம் போய் அந்த கனெக்ஷன் வச்சுட்டே இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் நான் போய் சொல்ல நான் பாடினேன்னு.
நான் பாடுனேன் கை தட்டுனாங்க அப்படின்றது.
ஆமாம், எப்போ தான் நெக்ஸ்ட் கச்சேரிக்கு அனுப்புவாங்க, எங்கள் பையன் அதை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறான், என்கரேஜ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் என்னாச்சு, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கல்யாண மண்டபத்தில் அந்த கச்சேரி நடந்துச்சு. நான் அங்கே போய் நின்றுட்டு இருந்தேன், இன்றைக்கி அதை பாட விடுவாங்க நம்மள அப்படின்னு. எங்கள் வீட்டில் அங்கே தானே கச்சேரி நடக்குது, நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பத்துலேருந்து எல்லாரும் வந்தாங்க. ஒரு பத்து பேர் பக்கத்து வீட்டிலேருந்து எல்லாருமே கிளம்பி வந்து பையன் பாடுவான்னு.
கூட்டு வந்துட்டாங்க. என் பையன் பாடப் போறான்.
ஆனால் யாரோ ஒருத்தவங்களோட கல்யாணம் அது. ஸோ வீட்டு கல்யாண மண்டபம் வாசலில் நின்றுட்டு இருந்தாங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக ஒரு ரெண்டு மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் பாடுவேன் பாடுவேன், எப்படா பாடுவேன் எப்படா பாடுவேன். நானும் கேட்டுகிட்டே இருந்தேன், நான் ஒரு பாட்டு பாடுறேன், நான் ஒரு பாட்டு பாடுறேன் கேட்டுட்டே இருந்தேன். பாடவே வீட்டில் கடைசி வரையும் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு டிசப்பாயிண்ட் ஆகி வீட்டுக்கு போனதுக்கப்புறமா, ஸோ இப்படி தான் நீ தினமும் பொய் சொல்லிட்டு போயிட்டு இருக்கியான்னு எங்கள் அம்மாவுக்கு தெரிய வந்துச்சு. நீ போக வேணாம், அப்படிலாம் போக வேணாம், அதுவும் அவன் கச்சேரிக்கு போகவே போகாது, அவன் வந்து நல்லாவே இருக்க மாட்டான், எங்கள் அம்மா கோவம் ஆதங்கம் அப்படிலாம் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி சில தருணங்கள்லாம் உண்டு.
ஸோ இது அதுக்கப்புறம் அ நெறைய ஸ்டேஜ்ல வந்து பாட ஆரம்பிச்சீங்க. நெறைய பாடல்கள் வந்து இதாக ஆரம்பிச்சுச்சு. அதுக்கப்புறம் இந்த சினிமா அப்படின்றதுக்குள்ள வரும்போது அந்த ஒரு தருணம்ன்றது எப்படி இருந்துச்சு? ஏன்னா ஃபர்ஸ்ட் சினிமான்றப்போ ஒரு யோசனை ஒண்ணு இருக்கும். சினிமாக்குள்ள நம்மளால சர்வே பண்ண முடியுமா? இல்ல எப்படி போக போறோம்? என்ன ஆகப் போகுதுன்ற ஒரு யோசனை இருக்கும்.
எனக்கு இந்த ஃபியூச்சரிஸ்டிக்கான தாட்லாம் இல்லை. இப்போ ப்ரெசென்ட்டாக ஒரு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், அவ்வளோதான். அதை நோக்கி போகணும்னு தான் நான் போயிட்டு இருப்பேன். அது ஃபியூச்சராக ரொம்ப பத்து வருஷம் கழிச்சு பாஞ்சு வருஷம் கழிச்சு அதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன். எனக்கு முன்னாடி நிறைய பேர் பாடியிருக்காங்க, அவங்கள மாதிரி ஒரு நல்லா பாடணுங்கிற ஆசை மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு தவிர நிறைய பாட்டு பாடணும் அப்படியா அதெல்லாம் இல்லை, ஐடியா இல்லை. பாடணும், தினம் தினமும் பாடணும் அப்படிதான்.
ஸோ உங்களோட முதல் சினிமா அனுபவம்ன்றது எப்படி இருந்துச்சு, எங்க ஆரம்பிச்சது?
வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துக்கு முன்னாடி அம்மா அப்பா செல்லம்னு ஒரு படத்துக்கு தான் முதல் முதல்ல ட்ராக் பாடினேன் பரத்வாஜ் சார். அந்த ட்ராக் பாடி அது ஓகே ஆயிடுச்சு, பட் ரிலீஸ் ஆகல. ஸோ அப்போ தான் வசூல் ராஜா படமும் சாருக்கு வந்து கம்மிட் ஆச்சு பரத்வாஜ் சாருக்கு. ஸோ அது ட்ராக் பாடுற வாய்ப்பு கிடைச்சது, பாடினேன். கமல் சார் வந்து அந்த பல்லவி போர்ஷன் என் வாய்ஸே மேட்ச் ஆகுது இந்த பையனுக்கு, இந்த பையன் வாய்ஸே எனக்கு மேட்ச் ஆகுது, ஸோ let it பின்னு சொல்லி அவர் விட்டதுனால அப்போ வசூல் ராஜா எம்பிபிஎஸ் தான் ஃபர்ஸ்ட் பாட்டாக லான்ச் ஆச்சு.
அதுல இருந்து ஒரு ரெண்டு வயர் வரிகள் கமல் சார் ஓகே சொன்ன அந்த வரிகள் ஏதாவது ஒரு
கலக்க போவது யாரு நீதான், நிலைக்க போவது யாரு நீதான், வருந்தி உழைப்பவன் யாரு நீதான், வயசை தொலைத்தவன் யாரு நீதான், உனக்குத்தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம், டாக்டர் வாழ்க ராஜா வசூல் ராஜா எம்பிபிஎஸ்.
சூப்பர் சூப்பர் அண்ணா. ஆக்சுவலா இப்ப இந்த பாட்டெல்லாம் வந்துட்டு நீங்க வெளியே போகும்போதோ இல்ல எங்கேயாவது இடத்துல கேட்கும் போதோ உங்க பக்கத்துல யாராவது ஒருத்தவங்க உட்காந்து கேட்டுட்டு இருந்திருப்பாங்க இந்த பாட்டை. அப்ப போயிட்டு இந்த பாட்டு நான் தான் பாடினேன் அப்படின்னு என்னைக்காவது சொல்லிருக்கீங்களா? இல்ல அது யாருன்னே தெரியாம கேட்கிற ஆட்கள்லாம் நீங்க பார்த்ததுண்டா?
நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஆனால் சொல்லிட்டு இருக்க மாட்டேன், நான் தான் பண்ணேன், நான் கம்முன்னு பார்த்துல அவ்வளோதான்.
அதெல்லாம் எப்படி இருக்கும்? என்னன்னா ஒரு அங்கீகாரம், நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், ஒரு பெரிய ஒரு லெஜெண்டுக்கு ஒருத்தர் வந்து பாடுக்கிறோம், நம்மளோட வாய்ஸுக்கு அவங்க அங்க வந்து நடனம் ஆடுறாங்க, ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ் வருதுன்றப்போ அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலை அப்படிங்கிறப்போ அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
கிடைக்கல, ஓகே, ஸோ what, next அடுத்த வேலையை பார்ப்போம், அதில் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தாட்டில் தான் போயிட்டே இருப்பேன். I don't bother about the past. எனக்கு அது பிடிக்காது. நேற்று நடந்ததை பற்றிலாம் I don't believe. அது பாட்டிலே வரும், நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா, நியாயம் நியாயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். அவ்வளோதான்.
ஸோ உங்களோட சினிமா பயணம்ன்றது நல்லபடியா போயிட்டு இருந்திருக்கு, நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்கீங்கன்றப்போ அது எங்க பிரேக் ஆக ஆரம்பிச்சிச்சுன்றது உங்களுக்கு தெரிஞ்சு வந்துச்சா?
பிரேக்குன்னு நினைக்கல ப்ரோ, இது வந்து ஏதோ பாஸ் ஆயிருக்குது அவ்வளோதான். மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகும். பட் ஏன் என்னங்கிறத ரிசர்ச்சுக்குள்ளே நான் போகலை.
ஆஹ் இல்ல அதான் கேட்கறேன், ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து பாஸ் ஆயிட்டோம், இன்னும் அதுல இருந்து வர முடியலன்ற.
அது இப்போதான் யோசிச்சு பார்க்கும்போது நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தோம், எதெல்லாம் மிஸ் பண்ணோம், ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டோமா அப்படிலாம் யோசிச்சு பார்த்துருந்தேன். ஸோ நான் ஃபிலிமில் அது வந்து ரெண்டு மூணு பர்முடேஷன் காம்பினேஷன் தான் அப்புறம் அந்த கன்ஃபியூஷன் நடந்தது. அது ஒருத்தரெல்லாம் ப்ளேம் பண்ண முடியாது, அது எதுவாக வேணா இருந்துட்டு போகலாம். நான் ஃபிலிம் மியூசிக் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஃபிலிம் மியூசிக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேட்டு கம்போசர் ஆகிட்டாரு, இவர் சிங்கர் ஆக மாட்டார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கூப்பிடாம வந்திருக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் அப்போ வந்து சோஷியல் மீடியா டிஜிட்டல் மீடியாலாம் பெருசாக ஆன ஒன்று, அதில் வந்து ரியாலிட்டி ஷோஸ் சிங்கர்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. அவங்கள யூஸ் பண்ணுறதுல இவங்க எல்லாருமே எக்ஸைட்மெண்ட்டாக இன்ட்ரெஸ்டோட காட்டியிருக்கலாம். அண்டு அவங்களே பாடுறதுலையோ இல்லை ஹீரோஸ் இவங்கெல்லாம் பாடுறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கலாம். எதோ வேணா இருந்திருக்கலாமே. மேபி நானே கூட sathyan இன்னும் பெட்டராக பாடினா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். I don't know. அந்த சாய்ஸ் அவங்க அந்த மக்கள் அவங்கள தான் சொந்தமானது. எனக்கு இப்போது ஏதோ ஒன்று நடக்குது, let's wait and will work on it.
இல்ல அந்த டைம்ல வந்து நீங்க அதை பத்தி ஏதாவது யோசிச்சது உண்டா? ஏன் நம்ம டக்குன்னு யாரும் கூப்பிடுறது இல்லை, ஏன் நம்மளால பாட முடியல, என்ன காரணமா இருக்கும், ஏன் என்னன்னு சொல்லி அந்த அந்த ஒரு டைம் பீரியட்ன்றது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அந்த டைமில் அதெல்லாம் யோசிக்கல. நம் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். நான் என்னை கூப்பிட்டுட்டு இருந்தாலும் சரி, கூப்பிடாம இருந்தாலும் சரி, என்னுடைய ஃபோன் கால், என்னோட மெசேஜ் அந்த கம்போசருக்கு அடிக்கடி போயிட்டு தான் இருக்கும்.
எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிட்டே தான் இருப்பீங்களா?
எல்லாரையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பேன் இன்றைக்கி வரைக்கும். அது ஸ்டாப் பண்ண தோணாது. ஏன்னா ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் அவங்க வந்து அவங்களுக்கு ஆயிரம் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ ஒர்க் பண்ணணும், க்ரியேட்டிவ் ஜாபில் இருக்கிறாங்க, அவங்க பிரெயின் பிஸியாகவே தான் இருக்கும். And you know they are dealing with so big things. So அவங்களுக்கு ஞாபகத்தில் வச்சுக்கணும்னு அவசியமும் இல்லை, அது இருக்கும் இருக்காது. Practically it's not going to happen.
So கடைசியா என்ன பாட்டு பாடுனீங்க சினிமாவில்? நீங்க வந்து கடைசியா பாடின பாடல்கள்னா என்ன பாடல் சொல்லுவீங்க?
நேர்கொண்ட பார்வை தான் நான் வந்து கடைசியாக வந்து இன்னொரு கம்போசருக்கு நான் பாடின ஒரு சாங். அதுக்கப்புறம் நான் மியூசிக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் இந்த லா லாங் பிரேக் போயிட்டுருக்கு, that's it. அப்புறம் இப்போது ரீசெண்டாக ரெட்ரோவில் சந்தோஷ் கூட சேர்ந்து இந்த பேக்கிங் வோக்கல்ஸ், ஐ மீன் பேக்ரவுண்டில் ஃபுல்லாக சோலோ ஹம்மிங்ஸ் எல்லாமே ரீ ரெக்கார்டிங்கில் ஃபுல்லாக பாடினேன்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அதாவது நம்ம வந்து பிரேக் எடுத்திருக்கோம், அதாவது நம்ம பாஸ் பண்ணிட்டாங்க நம்மள, எங்கே ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து பாஸ் ஆகி நின்றுட்டோம், இன்னும் நம்மளால வந்து கண்டினியூ பண்ண முடியலன்றப்போ மீடியா ஃபீல்டு இல்லை சினிமா ஃபீல்டுன்றதை தாண்டி ரியல் லைஃப்ல உங்களுக்கு அந்த டிராவல்ன்றது எப்படி இருந்துச்சு? அப்போ என்ன மாதிரிலாம் இருந்தீங்க? மனநிலைன்றது என்ன மாதிரியான ஒரு மனநிலை இருந்ததுங்க அப்போ?
நான் அப்போ தான் வந்து ரொம்ப டவுன் ஆக ஆரம்பித்தேன். அண்டு உடம்பு பெரிய ஒபிசிட்டியாக இருந்தது.
அப்போவா?
ஆமாம், நூற்றி முப்பது கிலோ அந்த ரேஞ்சு போயிட்டேன் நான். ஸோ ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆரம்பிச்சது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை ஒரு படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, வாரணம் ஆயிரம்ல, என் ஸ்ட்ரெஸ்ஸை பர்ஸ்ட் பண்ணுறதுக்காகவே நான் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சேங்கிற மாதிரிலாம். ஸோ சில ஃபிசிக்கலான விஷயங்களுக்கு வந்து அதை விட்டு நான் வெளியே வரணும்னு தோணுச்சு. ஸ்ட்ரெஸ்ஸை பர்ஸ்ட் அவுட் பண்ணுவோம், ஒர்க் அவுட் பண்ணுவோம், நிறையா பண்ணுவோம் சொல்லி ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் நூற்றி முப்பது கிலோலேருந்து எண்பத்தி ஆறு கிலோ வரைக்கும் ஒரு ரெண்டு வருஷம் ஸ்பேனில் வந்தேன். கோவிட் வந்தது. கோவிட் டைமில் ஃபுல்லாக கரோகி, ஐ மீன் லைவ் பாட ஆரம்பித்தேன், ஃபேஸ்புக் லைவ். அண்ட் பேசிக்கலி எனக்கு ஒரு கேரக்டர் வந்து சும்மா இருக்கிறது பிடிக்காது எனக்கு. ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது மியூசிக் சம்மந்தமாக இருக்கணும்னு. ஸோ ப்ரோக்ராமிங் பண்ணிட்டு இருந்தேன், இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் நிறையா பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி என்ன நானே பிஸி ஆகிட்டேன். சினிமாவை ஃபோக்கஸ் பண்ணி நான் இல்லை, சினிமாவை நம்பி இருக்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணிட்டேன்.
என்ன காரணம் அதுக்கு? ஏதாவது ஒரு காரணம்?
ஏன்னா அதுதான், அதுக்கு தான் நிறைய பேர் இப்போ வந்துட்டாங்களே, நம்மளை நம்பி அவங்களும் கிடையாது, அவங்கள நம்பி நாமளும் இருக்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணேன்.
அதே மாதிரி ப்ரோ, நான் வந்து இப்போ சமீபத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சி, அதாவது நீயா நானால வந்துட்டு இந்த மாதிரி பேக்ரவுண்ட் சிங்கர்ஸ் அதுக்கு வந்து ஆடியன்ஸ் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க வந்து நான் இந்த பாட்டு தான் பாடினேன்றப்போ அங்க இருக்க ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும், நீங்க தான் அந்த பாட்டு பாடுனீங்களா, நீங்க தான் அந்த பாட்டு பாடுனீங்களான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பின்னணி பாடகர்களுக்கு வந்து ஆரம்ப காலத்துல அந்த ரெகக்னைஸே கிடைக்காம இருந்துச்சுல. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்ன்றது எப்படி இருக்கு? இப்போ இந்த கான்செர்ட் வந்துருச்சு, நிறைய கான்செர்ட் வரும்போது நிறைய அந்த ஸ்டேஜ்ல எல்லாம் ஏத்தி பாட வைக்கும் போது அவங்களுக்கான ரெகக்னைஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருது. ஓகே, அவங்க அந்த பாட்டை பாடலைன்னா கூட வேற ஏதோ ஒரு பாட்டை பாடி ஸ்டேஜ்ல வந்து ஒரு ஃபேம் ஆயிடுறாங்க நிறைய சிங்கர்ஸ் வந்து. ஸோ அந்த ஒரு டைம் பீரியடுக்கும் இந்த ஒரு டைம் பீரியடுக்குள்ள வித்தியாசத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இப்போது S P B sir, Yesudas sir, Shankar Shankar Mahadevan, Hariharan இவங்களாம் இருக்கும்போது அந்த டைமில், நான் சொல்கிறது நைன்டிஸ் அந்த டைமில் உங்களுக்கு வந்து இவங்க தான் இந்த பாட்டை பாடினாங்கன்னு எப்படி தெரியும்?
இல்ல ஆக்சுவலா எனக்கு சொல்ல போனா எனக்கு அப்போ தெரியாது, இப்போ தெரியும்.
ஆனால் அப்போ சினாரியோ வேறு. ரேடியோ எஃப்எம்ல எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பாடல் வருது, இந்த பாடலை
இந்த பாடலை பாடியவர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
பாடலை எழுதியவர் இவர், இந்த திரைப்படத்துல வருது இப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பேருக்கு கன்ஃபார்ம் கிரெடிட்டை கொடுப்பாங்க, கரெக்டாக? அது அதுக்கப்புறமா ரேடியோ எஃப்எம் எஃப்எம் நிறைய வர ஆரம்பிச்சது, பாட்டு நிறைய போட ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த கிரெடிட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்களா? கிரெடிட்ஸ் கிடையாது. கிரெடிட்ஸ் கொடுக்குறது ஸ்டாப் பண்ணாங்க, யாருக்கும் தேவையில்லைன்னு. ஒரு இப்போ வந்து அனிருத் இசையிலிருந்து ஒரு பாடல், அவ்வளோதான், that's it. Anirudh பாடினது கூட சொல்ல மாட்டானுங்க சம்டைம்ஸ். இது ரொம்ப தப்பான ஒரு பேட்டர்ன். ஏன்னா அப்போது ஃபோன், இப்போ தான் மொபைல் ஃபோன் கையில் இருக்குது, உலகமே அவங்க கையில் இருக்குது, they can do wonders. இந்த மொபைல் ஃபோன், இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜி உள்ள ஃபோன் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் கீ ஃபோன் தான். அப்போ எல்லாரும் பாட்டு கேட்கறது எதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ரேடியோ தான். ஸோ அந்த டைமில் தான் இதெல்லாமே ஸ்டாப் ஆச்சு. இது என்னோட புரிதல். நீங்கள் வந்து கிரெடிட்ஸ் கொடுக்கறத கட் பண்ணதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் மக்களுக்கு யார் என்ன பண்ணான்னு தெரியறதில்லை. ஏன்னா மக்களுக்கு நேரடியாக போய்ட்டு எந்த ஆர்டிஸ்டும் வந்து நான் தான் இதை பாடினேன், நான் தான் இதை வாசிச்சேன்னு சொல்ல முடியாது. ராஜா சார் இருக்கிற டைமில் வந்து எந்த மியூசிஷியனோட பேரும் யாருக்கும் தெரியல. ரஹ்மான் சார் வந்ததுக்கப்புறம் மியூசிஷியனோட பேர்லாம் கீழே கிரெடிட்ஸில் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ உலகத்துக்கே மியூசிஷியன்ஸ்லாம் யார் யாருன்னு தெரிய ஆரம்பிச்சது. ஸோ கிரெடிட்ஸை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் இவங்கெல்லாம் வெளியில் தெரிய வருவாங்க. ஸோ இங்கே நடுவில் இந்த பிரிட்ஜ் யார், யாரால் இவங்க பேர்லாம் மறைக்கப்படுது? இப்போ குற்றத்தை நீங்களே.
ஸோ அதே மாதிரி நீங்க நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிருப்பீங்க, நிறைய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிருப்பீங்க. அதுல உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் டேரக்டர்ஸ் இல்ல எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான மியூசிக் டேரக்டர்ஸ் இவங்க இவங்க கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஜாலியா இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்னா யாரை சொல்லுவீங்க?
ஆக்சுவலி யுவன் சங்கர் ராஜா கூட ஒர்க் பண்ணும்போதுலாம் செம்ம ஃப்ரீடமாக இருக்கும். அண்ட் சாங் எனக்காக கம்போஸ் பண்ண மாதிரியே நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா சாங்குமே வந்து எனக்கு ஓகே. ஸ்ரீகாந்த் தேவா கூட ஒர்க் பண்ணும்போது அதான் செம்ம ஜாலி ஜோன் அது. சந்தோஷ் நாராயணன் கூட ஒர்க் பண்ணும்போது அது ஒரு ஃப்ரெண்ட்லி ஜோன். அது சூப்பர் ஃபன் ஃபன் ஜாலியாக இருக்கும். அட்டடி போனாங்க, வெளியே போவோம், சாப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். இதெல்லாம் ஓகே, கூல், சூப்பர்.
சரி, இதுல ரொம்ப ஓகே, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு மியூசிக் டேரக்டர் இவங்க, இவங்க கூட போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், தப்பு பண்ணிடவே கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டே ஒரு மியூசிக் டேரக்டர் போய் ஒர்க் பண்ணுவோம், அந்த மாதிரி மியூசிக் டேரக்டர்ஸ் யார் சொல்லுவீங்க?
ஹாரிஸ் ஜெயராஜ். ஏன்னா அவர் கரெக்டாக இருப்பார், கரெக்டாக இருப்பார். இந்த மீட்டரில் தான் இருக்கணும், அதுக்கு மேலே ஒரு பர்சன்ட் கூட போகக்கூடாது. அதெல்லாம் அது ரொம்ப சிங்கிங் ஸ்டைல் கூட சார், லைட்டாக வெலாசிட்டி கூட ஏறக்கூடாது. அந்த மாதிரி ஒரு
என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை அப்படியே கொடுத்துடணும்.
அதை கொடுத்தே ஆகணும். அது மேலே ஒன்றுமே கிடையாது. Is very clean about what he wants.
So அதே மாதிரி இப்போ நீங்க நிறைய இதுல வந்து ராஜா சாரை பத்தி பேசியிருப்பீங்க. ஸோ ராஜா சார் கூட உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்.
எனக்கு வந்து இந்த அறிந்து மறியாமலும் பாட்டு பாடும்போது தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. ஏன்னா அப்போ எனக்கு அம்மை போட்டுருந்துச்சு.
ஆ
அந்த அம்மையோடய நான் வந்துட்டேன், ரெக்கார்டிங் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு.
ம்
அவங்க யாருக்கும் தெரியாது, அவங்க சொல்லிக்கல.
ஆ
எனக்கு பொய் சொல்கிறது ஜாலியாக வந்துடும் இந்த மாதிரி விஷயத்துக்காக. ஸோ சொல்லிக்கல. ஆனால் அப்போ உடம்புல ஜுரம், பயங்கர ஜுரம். அவங்க சொல்கிறாங்க, புரியுது. பட் என்னால் அது ப்ரொடியூஸ் பண்ண முடியல அந்த உடம்புல. பட் அதை ப்ரெசென்ட் பண்ணிட்டேன். இப்போ அந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் எனக்கு தோணும், ச்சே உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணும் எனக்கு.
இன்னும் பெட்டரா பாடி இருந்திருக்கலாம். நான் ஆக்சுவலா அந்த கேள்வி தான் அடுத்து கேட்க வந்தேன். ஏதாவது ஒரு பாட்டு நீங்க பாடினதுக்கு அப்புறம் கேட்கும் போது இது இன்னும் கொஞ்சம் பெட்டரா பாடி இருக்கலாம்.
ஏன்னா எல்லா பாட்டும் அப்படி தோணுதுங்க.
எல்லா பாட்டும்
ஹானஸ்ட்லி எல்லா பாட்டும் தோணும்,
ஓகே, இது இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் சவுண்ட் ஏத்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் இந்த வந்து வந்து டவுன் மாத்திருக்கலாமோ
தோணும் தான் இருக்கும். எப்பவுமே தோணும். ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தோணிட்டு தான் இருக்கும்.
எல்லா பாட்டையும் பார்க்கும்போது. ஸோ நீங்க ஸ்கிரீன்ல போய் பார்ப்பீங்கல்ல, எல்லாரும் ஒரு கூட்டத்தோட கூட்டமா உட்காந்து பார்க்கும்போது நீங்க பாடின பாட்டுக்கு அங்க ஒருத்தர் ஆடிட்டு இருப்பாரு, அந்த பாட்டை எல்லாரும் சேர்ந்து பாடி வைப் பண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த ஒரு மொமெண்ட்ன்றது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ ஒரு பிளேபேக் சிங்கரா வெளியே யாருக்குமே தெரியாது, அங்க அவர் முந்நூறு நானூறு பேர் உட்காந்துருந்தாலும் அவங்க யாருக்குமே நான் தான் அதை பாடினேன்றது தெரியாது. ஆனா உங்களுக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கும், நான் பாடின பாட்டுக்கு இங்க இருக்க இவ்வளவு பேர் வந்து ஹாப்பியா ஆடுறாங்க.
இப்போ ரீசெண்டாக ரெட்ரோவில் தான் அந்த படத்தில் ரீ ரெக்கார்டிங் வந்து ஒரு ஒரு முறையும் அந்த ஹீரோவோட எழுச்சி வரும்போதெல்லாம் அந்த ரீ ரெக்கார்டிங் வரும். அது வரும்போதெல்லாம் பயங்கரமாக ஆடியன்ஸ் கத்துனாங்க. நான் படம் ரிலீஸ் ஆன டைமில் போனேன், வா அப்படின்னு தோணுச்சு. நம்ம வாய்ஸ் வர்றது மாஸ் காட்டுது அப்படின்லாம் தோணுச்சு. அது கலக்க போகிறது யார் வரும்போதும் தேட்டரில் பார்க்கும்போது சம்டைம்ஸ் நான் வந்து பொன்னர் சங்கர் படத்தில் அவன் இவன்லாம் பாடியிருந்தேன். பொன்னர் சங்கர் பாட்டுலாம் வந்து சூப்பர் பாட்டு, வர ராஜா சார் மியூசிக்கு, நானும் ஹரிச்சரனும் பாடியிருப்போம். அது வந்து தேட்டரில் போயிட்டு ஃபுல் ஃபேமிலி கூப்பிட்டு போய் ஃபுல் ரோவே புக் பண்ணிட்டேன். நான் ஃபுல் ரோ புக் பண்ணிட்டு போய் தேட்டரில் உட்காந்து படத்தை பார்க்குறேன், அந்த பாட்டு போடவே இல்லை. இப்போ வரோம் இப்போ வரோம் இப்போ வரோம் பார்த்தா பாட்டே காணும். எல்லாம் மூஞ்சி மூஞ்சி பார்க்கணும். ஓகே, இதெல்லாம் நடந்தது.
அவ்வளவுதான் அது. சோ அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கா?
அவன் இவன் பாட்டு இதெல்லாமே அவனை பற்றி நான் பாட போகிறேன், அதாவது இப்போ தான் வரல, படத்தில் வரல. வரோம் வரோம் நானும் வெயிட் பண்ணி பார்த்துங்க, வரல.
அப்ப ஃபேமிலி எல்லாம் கூட்டு போய் உட்கார வச்சு மொத்தமா இது
மொக்கம் வாங்கிட்டு தான் வருவேன். ஸோ பாடுவோம், படத்தில் வராது.
அதே
சம்டைம்ஸ் பாடுவோம், பேரே போட மாட்டாங்க.
படத்துலயேவா?
ஆமாம், பாட்டிலே போட மாட்டாங்க, கேசட்ல என் பேர் இருக்காது. அண்ட் பாட்டு it's it happens இன்னும் எனக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே நடந்திருக்கு.
ஆனா திருப்பி அவங்க கூடயே ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும், எல்லாமே அப்படியே போயிட்டே தான் இருக்கும், அது அப்படியே கடந்து போயிடணும் அப்படியே.
ஹானஸ்ட்லி அவங்கள ப்ளேம் பண்ண முடியாது. அவங்களுக்கு அதான் சொல்கிறேன்ல, ஏதோ லாக் ஆகிட்டு ஆக்கியபைட் ஆகிடுவாங்க, இதை விட்டுருவாங்க, கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. இதில் பாதிக்கப்படுறவங்க தான் அந்த பெயின் அதிகம்.
சரி, அதே மாதிரி ஆஹ் இது நம்ம தான் பாட போறோம்னு சொல்லி ஃபிக்ஸ் ஆயிருக்கும், ஓகேவா இருக்கும், எல்லாம் போகும். லாஸ்ட் மினிட்ல இல்ல இது நீங்க பாடல, இது வேற ஒருத்தவங்க பாட போறாங்க அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு சூழ்நிலை நீங்க ஃபேஸ் பண்ணது உண்டா?
அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
ஓகே, நம்ம எல்லாம் மனதளவு ரெடியா இருப்போம்.
அப்புறமா ஷூட்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கூட சிங்கர்ஸ் மாற்றிருக்காங்க. ஹேப்பன்ஸுங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது.
அது உங்களுக்கு சொல்லிடுவாங்களா இல்ல மேபி நீங்க ஸ்கிரீன்ல பாக்கும் போதோ இல்ல
பார்க்கும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், மாறி இருக்கு, அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
இது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குல்ல சினிமாக்கு.
நடந்து தான் இருக்கும் இண்டஸ்ட்ரியில், அதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
இப்போ நான் கரண்ட் ட்ரெண்டுக்கு வரேன். இப்போ இந்த ரோஜா ரோஜா பாட்டு வந்துட்டு பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, எல்லா பக்கமும் பூம் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு எப்ப தெரிய வந்துச்சு, ஆஹா நம்ம ட்ரெண்ட் ஆகுறோம், நம்ம நாலு பேரால பார்க்க போடுறோம்?
இது மறுநாள் நைட்டு தான் அதை கன்ஃபார்ம் பண்ணேன், ஓகே it's happening, ஏதோ ஒரு மேஜிக் ஆரம்பிச்சிச்சுன்னு. ஏன்னா ஒரு நாளில் ஒன் மில்லியன் அது ரீச் ஆகிட்டு போயிட்டு இருந்தது. And all of a sudden எனக்கு இந்த இன்ஸ்டாகிராம் பூஸ்ட் பண்ணுறது, காசு கொடுத்து பண்ணுறது இதெல்லாம் உடன்பாடு இல்லை. எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லுவாங்க, நீ பதினேழாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் காசு கொடுத்து பண்ணேன்னா ஒரு ஹண்ட்ரட் கே இந்த மாதிரிலாம் பண்ணேன்னா அட்லீஸ்ட் ஃபாலோவர்ஸ் நிறையா இருந்தால் நிறைய பேர் உனக்கு ஷோஸ் கூடுவாங்க, அது மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த உடன்பாடு இல்லை. அந்த பதினேழாயிரம் பேரும் உண்மையான ஆளுங்க, உயிருள்ள ஆட்கள். எனக்கு அதுதான் வேணும். அதுவாக ஆர்கானிக்காக பதினோ பதினேழு பதினெட்டு ஆகட்டுமா ஆகுதுமா, I don't mind. அந்த ஃபாலோவர்ஸை நோக்கி நான் மூவ் ஆகலை, ஆனால் அது தானாக ஆகட்டும், நானாக ஆக்குற ஐடியாவில் எனக்கு இல்லை அப்படின்னு நான் அமைதியாக இருந்தேன். அது வந்து கொஞ்சமாக அப்படியே ஏறி விட்டுருந்துச்சு. ஒரு பதினெட்டு பத்தொம்போதுன்னு ஃபாஸ்ட்டாக ஏறிட்டு வந்துருந்தது. I think something is happening அப்படின்னு வேடிக்கை பார்ப்போம். நானே என் ஒய்ஃபை வேடிக்கை பார்த்து வந்தேன். இன்றைக்கி நைட்டு வந்து ரெண்டு மூணு நாள் நைட்டு சுத்தமாக தூங்கல. நான் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி எல்லாருக்கும் ரிப்ளை போட்டுட்டு அது பண்ணிட்டு I was like happy. இதுதான் ஆசைப்பட்டோம், அது அது நடந்துட்டு இருக்குது.
ஓ அப்படியா?
இன்றைக்கி அஞ்சு மில்லியன் ஆயிடுச்சு.
ஆ
இன்றைக்கி அஞ்சு மில்லியன் லைக் ஒரு வாரம் கூட ஆகலை இந்த ட்ரெண்டிங் ஆரம்பிச்சு.
ஸோ அது உங்க உங்க பேஜ்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து போஸ்ட் பண்ணீங்களா இல்ல வேற வேற ஏதோ ஒரு பேஜ்ல?
நான் போஸ்ட் பண்ணல, சாதக பறவைகள் அவங்க தான் வந்து போஸ்ட் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் அவங்களே வந்து என்கிட்ட சங்கர் சார் சொன்னார், இந்த வீடியோ நான் ஏன் போட்டீங்கன்னு கேட்டதுக்கு அவர் வந்து வேற வீடியோ இல்லை மோகன், மோகன் தான் என்னை கூப்பிடுவாங்க. நம்ம எல்லா ரீசெண்ட் பண்ண எல்லா ஷோஸும் போட்டாச்சு, வேறு எதுவுமே இல்லை, ஏதாச்சும் ஒரு பழசு தூக்கி போடணும்னு அட்மின் கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அவன் இதுதான் போட்டான், ஆனால் இது இப்படி மாறும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கலன்னு.
ஸோ அதுக்கு கீழே அது நம்ம வீ நம்ம இதுல போடலன்றப்போ போய் கமெண்ட்ஸ் போய் படிப்போம்ல, ஓகே இந்த வீடியோக்கு யார் என்னன்னு தெரியாம நம்ம தான் நமக்கு என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்லி ரீட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்ஸா இருந்த ஒரு கமெண்ட்ஸ் தான் என்னெல்லாம் சொல்லுவீங்க?
ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, இதில் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல, ரெண்டு மூணு நாளாக நான் தூங்கவே இல்லை, இந்த குரலை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆயிரம் வாட்டி மேலே கேட்டிருப்பேன் ரிப்பீட் மோடில். இதை கேட்டு கேட்டு எனக்கு மனசில் இருக்க கவலையெல்லாம் போகுது, ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகுது. அதை விட முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும். நான் வந்து ஒரு ஏழு மாதம் வயிற்றுல என் குழந்தை இருக்குது, ஏழு மாதமும் எட்டு மாதம் குழந்தை இருக்குது, என் வயிற்றுல குழந்தை இருக்குது. இந்த குரலை கேட்கும் போதெல்லாம் அந்த குழந்தை உள்ளே துடிக்குது, அது நான் உணர்றேன், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எப்போல்லாம் அந்த குழந்தை துடிக்கிறதுக்கு அமைதியாக இருக்குதோ அப்போல்லாம் அதை துடிக்க வச்சு பார்க்கணுன்னு இந்த பாட்டை நான் ப்ளே பண்ணுறேன். அப்போல்லாம் மறுபடி மறுபடி ஒரு நாள் தவறாமல் அதை செய்யுது, என்னோட சேர்ந்து என் குழந்தையும் அதை சந்தோஷப்படுது, இந்த குரல் எல்லாருமே கொண்டாடணும் அப்படின்னு அந்த கமெண்ட் வந்து எனக்கு மாதிரி ஆயிடுச்சு.
உங்களுக்கு எப்படி இருக்கும் அது ஒரு மாதிரி நமக்கு, அதாவது இவ்வளவு நாள் எதுக்காக எதிர்பார்த்தோமோ அது ஒரே ஒரு கமெண்ட்ல நமக்கு கிடைச்சிருக்கேன்றப்போ?
அது நான் ஒருத்தர் வந்து நான் ஆறு மாசமாக கோமால கிடந்த ஒருத்தர் வந்து இந்த பாட்டை டெய்லி ப்ளே பண்ணிட்டு இருந்தோம், பக்கத்தில் உட்காந்து அவர் எழுந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு அஞ்சு நாளில் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. கோமாலேருந்து ஒருத்தரே வெளியே கொண்டு வந்துட்டீங்க நீங்கள் பாட்டு பாடி பாட்டு பாடி, அதை பக்கத்தில் உட்காந்து போட்டுகிட்டே இருந்தோம். அவர் அசையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சார், ஃபிங்கரிங்லாம் அசைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஹீஸ் அவர் அவைக்கா இருக்கார், இப்போ முடிச்சிருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
இல்ல அந்த அந்த பாடின ஸ்டேஜ்ன்றது எப்போ நடந்தது?
நைன்டீன் நைன்டி நைன்
அப்பா ஆ ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சுல, அப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு. அது அது வந்து ஒரு ஈவெண்ட்ல நீங்க சும்மா பாடின பாட்டு தான்.
லியோனி ஆதரிக்கும் கூட்டணின்னு ஒரு ஷோ சாதக பறவைகள் பண்ணாங்க. ஸோ அப்போ பண்ண
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க, நிறைய சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம வந்து இந்த இதை வந்து இதை நோக்கி போகணும், இப்படி பண்ணணும், வாழ்க்கையில இது ஒண்ண மட்டும் சாதிச்சிடணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஆசை வச்சிருக்கீங்க?
அப்படி எதுவுமே இல்லை ப்ரோ. எனக்கு வந்து டெய்லி பாடணும். இப்போ இந்த மக்கள் கொடுத்துருக்க இந்த காதலுக்கும் இந்த லவ்வுக்கும் இந்த ஒரு அன்புக்கும் இந்த ஒரு ஆசைக்கும் வந்து நான் திருப்பி வந்து பாட்டு மூலியமாக ஆன்சர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நிறையா பாடணும் ப்ரோ. அவங்கள போய் நேராக பார்க்கணும், நேராக பார்த்து பாடணும், எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம. I want to share my love towards them through music. இதுதான் என்னோட ஆசை. எனக்கு மனசில் ஓடுறது ஒன்று தான். காலம் முடிவு பண்ணும் ப்ரோ. போக போக நம்ம என்ன பண்ணோங்கிறது அதுதான் சூஸ் பண்ணணும். அது போக்கில் போயிட்டே இருக்கலாம் நம்ம.
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா ப்ரோ. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ மீண்டும் உங்கள வந்து சினிமா துறையில வந்து வரவேற்கிறோம். ஸோ நிறைய சாதிக்கணும். நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பண்ணணும். நிறைய பாடல்கள் பாடணும். அதை நாங்க கண்டிப்பா கேட்கணும்னு ஆசைப்படுறோம். Thank you so much bro.
Thank you so much for this wonderful interview and love you all.